நான் உங்களிடம் சொன்னால் என்ன, உலகின் மையம் ஐரோப்பா அல்லவா? அந்த மனித வரலாறு மிகவும் பழமையானது மற்றும் புத்தகங்களில் நாம் படித்த கடந்த சில நூறு ஆண்டுகளை விட பெரியது. முதல் உண்மையான உலகப் போர் 1914இல் இல்லை, ஆனா 5000 ஆண்டுகளுக்கு முன்பு.
ஆனால் இந்த போர் எதற்காக நடந்தது? ஒரு ராஜ்யம் மட்டுமல்ல, இது தர்மத்திற்கான போராக இருந்தது. உலகளாவிய ஒழுங்கு, நீதி மற்றும் தார்மீகக் கடமை ஆகியவற்றின் சட்டம் பிரபஞ்சத்தை ஒன்றிணைக்கிறது. தர்மம் சிதைந்து போகும்போது நாகரிகமே ஆபத்தில் உள்ளது. இது ஒரே இரவில் வெடித்த மோதல் அல்ல. இது வளர்ந்து வரும் ஒரு நூற்றாண்டின் மோதலின் உச்சக்கட்டமாக இருந்தது. ஒரு மோசடியான பகடை விளையாட்டு, ஒரு ராணியின் பொது அவமானம், நீதிமான்களின் வாரிசுகள் 13 ஆண்டுகள் நாடுகடத்தப்பட்டனர். அமைதிக்கான பல ஆவண விளையாட்டு, ஒரு மாட்சிகளையான முயற்சிகள். இறுதி அமைதிப்பணி Krishna தலைமையில் இருந்தது. அவர் இரத்த களரியை 5 கிராமங்களை மட்டுமே கேட்டார். இந்த பேரழிவின் விளிம்பில் போர்வீரன் இளவரசர் அர்ஜுனன் தனது சொந்த உறவினர்களுடன் சண்டையிடும் விருப்பத்தை இழக்கிறான். இங்குதான் போர்க்களத்தில் Krishna ரிடமிருந்து Bhagavad Gita யின் ஞானத்தைப் பெறுகிறான். முதலாம் உலகப் போர் உலக மக்கள் தொகையில் 3% பாதித்த போது, Mahabharata போர் அதன் அறியப்பட்ட நாகரிக உலகில் 30% அழித்தது. அது வீரர்களை கொன்றது மட்டுமல்ல, தலைமை மற்றும் அறிவின் முழு தலைமுறையையும் ஆவியாக்கியது. இது ஒரு போர் அல்ல, அது ஒரு நாகரிக மறுசீரமைப்பு பொத்தான்.
இந்த மாபெரும் நாகரிகம் வெறும் வாள்களால் போராடவில்லை. அது பேரழிவு ஆயுதங்களை பயன்படுத்தியது. மிகவும் மேம்பட்டது. அவை நமது நவீன புரிதலை மீறுகின்றன.
இவை வெறும் கதைகளா அல்லது தொலைந்து போன மிகவும் மேம்பட்ட அறிவியலின் கடைசி நினைவுகள்தானா? இது ஒரு உலகப் போராக இருந்தது, ஏனெனில் உலகம் இதில் ஈடுபட்டிருந்தது. தர்மத்திற்காக போராடிய Pandavas மற்றும் அதிகாரத்திற்காக போராடிய Kauravas ஆகிய இரு தரப்பினரும் அறியப்பட்ட உலகம் முழுவதிலுமிருந்து கூட்டாளிகளை ஈர்த்தனர். இது பாரதத்தின் உலகளாவிய செல்வாக்கிற்கு ஒரு சான்றாகும்.
பாரசீக மலைகள் முதல் கிழக்கின் காடுகள் வரை, யவனர்களின் கிரேக்க மாநிலங்கள் முதல் மத்திய ஆசியாவின் சமவெளிகள் வரை அனைவரும்
இந்த பிரம்மாண்டமான மேடையில் விளையாடியவர்களுக்கு. இது உலகின் வல்லரசுகளுக்கு இடையிலான சண்டை அல்ல. இது உலகின் வல்லரசுகள் முழு உலக அமைப்பையும் சிதைத்து இழுத்துச் சென்றது.
போரின் முடிவு ஒரு வெற்றி அல்ல, அது மனிதகுலம் முழுவதற்கும் ஒரு பேரழிவாக இருந்தது.
உலகின் இதயம் துடிப்பதை நிறுத்தியபோது ஒரு நீண்ட இருள் எழுந்தது. Mahabharata இதை Kali Yuga, இருளின் காலம் என்று அழைக்கிறது. சான்றுகள் மண்ணுக்கும் கடலுக்கும் அடியில் புதைந்து கிடக்கின்றன. அதிகாரப்பூர்வ கதையை கடந்து பார்க்க விரும்பும் ஒரு தலைமுறைக்காக காத்திருக்கின்றன.
இது நமது அடையாளத்தை மீட்டெடுப்பது பற்றியது.
ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மகத்துவம், புதுமை மற்றும் உலகளாவிய மேற்கத்திய நாடுகள் இல்லை, ஆனால் பெரிய நாகரிகங்களில் நவீன உலகம் மாய அல்லது பழமையானது என்று முத்திரை குத்த முயற்சித்துள்ளது என்பதை புரிந்து கொள்வது பற்றியது. Mahabharata த்தின் கதை நமது இழந்த மகத்துவத்தின் கதை. அதை நினைவுகூருவதன் மூலம் நாம் கடந்த காலத்தைப் பற்றி மட்டும் கற்றுக்கொள்வதில்லை, நிகழ்காலத்தை நாம் வலுப்படுத்துகிறோம். நமது சொந்த நெருக்கடியான காலங்களில் நமக்கு வழிகாட்டக்கூடிய ஞானம், தைரியம் மற்றும் பின்னடைவு ஆகியவற்றின் பாரம்பரியத்தை நாம் மீட்டெடுக்கிறோம்.
Mahabharata தான் உண்மையான முதல் உலகப் போராக இருந்ததா சான்றுகள் உள்ளன. இப்போது அந்த உண்மையை மீட்டெடுப்பது நம்மைப் பொறுத்தது. நம்மைப் பொறுத்தது. எங்கள் உண்மையான வரலாற்றைக் கண்டுபிடிப்பதற்கான நேரம் இது. நீங்கள் நம்பினால் அந்த பொத்தானைப் போல ஸ்மாஷ் செய்யுங்கள். நாங்கள் மறைக்க விரும்பும் மறக்கப்பட்ட வரலாற்றின் மற்றொரு பகுதியுடன் கீழே கருத்து தெரிவிக்கவும். மேலும் எங்கள் கடந்த காலத்தை காலனித்துவமயமாக்குவதற்கான இயக்கத்தில் சேரவும்.